அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தடையின்றி பணம் வேண்டுமா, இந்த ஒரு செடியை வீட்டுல வையுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இது எந்த செடியை நம்ம வீட்டுல வைக்க வேண்டும், எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடுகள்ல நிறைய நம்ம வேலை செஞ்சு சம்பாதிப்போம். ஆனா அந்த பணம் நம்ம கிட்ட தங்கவே தங்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம, எந்த ஒரு வருமானமும் இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, வேலைக்கெல்லாம் போவாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு நம்ம 50,000 60,000 சம்பளம் வாங்கினாலும் கூட அந்த பணம் நம்ம கிட்ட தங்காமல் வீண் விரய செலவுகளும் ஆயிக்கொண்டிருக்கும். இந்த மாதிரி உங்க வீட்டுல பணம் தங்கவே மாட்டேங்குதுமா, வந்த இடம் தெரியாம போயிடுது, அந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு செடியை வாங்கி உங்க வீட்டுல வச்சு பாருங்க. உங்க வீட்டினுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது உயரும். பணம் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே தேவை. பணம் எவ்வளவு வந்தாலும் நம்மளுக்கு பத்தாது, போதும் அப்படிங்கிற நம்ம அந்த அந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லவே மாட்டோம். எவ்வளவு பணம் வந்தாலும் நம்மளுக்கு அது பத்தாது. இப்ப இருக்கக்கூடிய விலைவாசியிலையும் நம்ம குடும்பத்தை 4 பேருக்கு முன்னாடி ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும், நம்மளும் 4 பேரை போல ஒரு வசதி வாய்ப்போட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு எல்லாருமே அந்த ஒரு ஆசையோட தான் நம்ம இருப்போம். இந்த பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப எளிமையா கிடைச்சிருதா அப்படின்னா கிடையாது. அவங்கள மாதிரிதாம்மா நாங்களும் வேலைக்கு போறோம். அவங்க 8 மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னா நாங்க 12 மணி நேரம் கூட வேலை பார்க்குறோம். ஆனாலும் எங்க கிட்ட அந்த பணம் அப்படிங்கிறதே தங்கவே மாட்டேங்குது. இனிப்பு இருக்கிற இடத்துலதான் ஈ போய் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி பணம் இருக்கிறவங்க கிட்ட தான் பணம் சேருது. எங்களுக்கு எங்க ஒரு 10 பைசா நம்ம எடுத்து வைக்கணும்னு நினைச்சா கூட அதுக்குன்னு ஒரு செலவு வந்துருது. எங்களுக்கு சேவிங்ஸ்ன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எப்ப நாங்க இதெல்லாம் தாண்டி நாங்களும் எங்க வாழ்க்கையில 4 காசு பணத்தோட நல்லா இருப்போம்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையில புலம்பிக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்படி இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா போச்சு. இந்த பணம் நம்மளும் நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் வேலைகளையும் நம்ம செய்து கொண்டே இருக்கும் பொழுது சின்னதா உங்க வீட்டுல ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன். அதுக்கு அடுத்தது பாருங்க, உங்க வீட்டுல வருமானம் அதிகரிக்க கூடும். அதே மாதிரி ஓன் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய புதிய கஸ்டமர்ஸ் மூலமாக வருமானம் அதிகரிக்க கூடும். இல்ல ஒருத்தர்கிட்ட நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்க கிட்ட உங்களுக்கு இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன் அப்படின்னு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி பணவரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நாங்க ஒரு பிஸ்னஸ் இல்லாம ஒரு 2-3 பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எதுலேயுமே பெருசா ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியல. ஏதோ 3 வேளை சாப்பாடு நிம்மதியா போய்கிட்டு இருக்குது. ஆனா எங்களால பணத்தை வந்து சேவ் பண்ணி ஒரு வீடு கட்டணும், ஒரு நகை வாங்கணும், பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு 4 காசு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற இது வந்து ஒண்ணுமே கிடையாது. வரவுக்கும் செலவுக்குமே சரியா போயிடுது அப்படிங்கிறவங்க கூட நீங்க உங்க வீட்டுல இந்த ஒரு செடியை மட்டும் வச்சு பாருங்களேன். என்ன ஒரு செடி அப்படின்னா செம்பருத்தி பூச்செடி. இந்த செம்பருத்தி பூச்செடியில இப்ப நிறைய வகை வந்துருச்சு. இதுலயும் சூட்சமமான பூச்செடிகள் இருக்குது. ஒற்றை இதழ்கள் கொண்ட சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடியைத்தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அழகுக்காக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியது இன்னும் நிறைய நிறத்துல நம்மளுக்கு வந்துருச்சு. ஆனா நம்ம இந்த நிதி நிலைமை, நம்ம வீட்டினுடைய நிதி நிலைமை உயர வேண்டும் அப்படின்னா கட்டாயம் ஒற்றை இதழில் பூக்கக்கூடிய சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடியை கேட்டு வாங்கிட்டு வந்து அதை எந்த திசையில நீங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு மேற்கு இல்லைன்னா தெற்கு திசையில இந்த செடியை வந்து நீங்க வைக்கணும். இந்த செம்பருத்திங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த செம்பருத்தி செடியில அந்த பூல பாத்தீங்க அப்படின்னா அந்த செம்பருத்தி பூல நடுவுல ஒரு ஸ்டெம்பு மாதிரி நம்மளுக்கு வரும். அதை நீங்க எடுத்து கையில தேய்ச்சி பாத்தீங்கன்னா மரகதம் அப்படிங்கிறது வரும். அந்த மரகத மை வந்து ரொம்ப விசேஷம். நீங்க அதில் அது கூட வந்து கொஞ்சம் ஜவ்வாது புணுகள்லாம் கலந்து அதை ஒரு மை மாதிரி நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்க தினமும் நெத்தியில வச்சுட்டு போனீங்க அப்படின்னாலே நீங்க போகக்கூடிய காரியங்களும் வெற்றியடையும், உங்களுக்கு பண வசிகமும் ஏற்படும். இதுவும் நீங்க செஞ்சுக்கலாம். இந்த ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி பூச்செடிய உங்க வீட்டுல மேற்கு திசையிலேயோ அல்லது தெற்கு திசையிலேயோ நீங்க வைக்கும் பொழுது உங்க வீட்டுல அந்த பணத்தடைகள் பணத்தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அது நிவர்த்தியாகி தடைகளை விலக்கி பணத்தடைகளை நீக்கி தடையின்றி உங்க வீட்டிற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் நினைக்கலாம், அம்மா நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், நான் என்ன பண்ணுவது, எங்களுக்கு செடி வைக்கிற அளவுக்கெல்லாம் வசதி கிடையாது, கீழே இடமே இல்லை அப்படிங்கிறவங்க சின்னதா ஒரு தொட்டி வாங்கிட்டு வந்து அதுல பூச்செடி வளர்த்து பாருங்களேன். நிச்சயம் உங்க வீட்டுல வந்து நிதி நிலைமை அதுக்கு அடுத்து வருமானம் பெருகுவதை வந்து நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நீங்க சின்ன தொட்டியில கூட வாங்கிட்டு வந்து வளர்த்து பாருங்க. ஒரு பால்கனியில கூட நீங்க அங்க உங்களுக்கு வைக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வைங்க. பொதுவாகவே வீட்டுல செம்பருத்தி செடி இருப்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டது. இந்த செம்பருத்தி பூச்செடி, மாதுளம்பழம் செடி, இதுல எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் இல்லைங்களா? அப்ப இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது நம்மளுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. கண்டிப்பா இதை வந்து வீட்டுல வாங்கி வைங்க. இது ரொம்ப பெரிய ஒரு வாங்க முடியாத இல்ல விலை உயர்ந்த பொருளெல்லாம் கிடையாது. இது வந்து ரொம்பவே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கண்டிப்பா எல்லாருமே வாங்கி வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேல பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ஹாலில் வந்து உருளி நம்ம எல்லாருமே வைப்போம் இல்லைங்களா, பூ போட்டு, அதுலேயுமே இந்த செம்பருத்தி பூச்செடியை உங்களுடைய ஹாலில் வைக்கிறீங்க, அதுவும் கிழக்கு பார்த்தவாறு நீங்க வச்சிங்க அப்படின்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது நீங்கும். நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வந்து வாக்குவாதம், கணவன் மனைவிக்கிடையே சண்டை, உறவுகளுக்கு இடையே வந்து சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா அந்த உருளியில வந்து இந்த செம்பருத்தி பூவை போட்டு வச்சு பாருங்க. படிப்படியாக சண்டை சச்சரவுகள் குறைந்து உங்க வீட்டுல சந்தோஷமும் ஒற்றுமையும் கண்டிப்பா நிலவும். இது நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப நம்ம வந்து ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருள் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு நீங்க வாங்கி வைங்க, இல்ல ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி இந்த பூஜை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லலை. ஒரு செம்பருத்தி செடி உங்களுக்கு 50 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். 100 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த செடியை வாங்கிட்டு வந்து மேற்கு இல்லைன்னா தெற்கு திசையில வச்சு வளர்க்கணும். இன்னொன்று என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருளியில இப்போ சண்டை சச்சரவுகள் வந்து நம்ம உருளியில வந்து எப்பவுமே பூ வந்து போட்டு வைப்போம். அதுல வந்து நீங்க செம்பருத்தி பூவை போட்டு வைங்க. இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்களேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த செம்பருத்தி பூவை வந்து மகாலட்சுமி தேவிக்கு வைங்க. சிகப்பு நிற மலர்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப இந்த பூக்களை வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா ஒரு முறை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.